அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் பற்றின டீட்டெயில் தான் சொல்ல போகிறேன். எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எப்படி வித்ரா பண்ணணும் அண்ட் என்னோட சைட்லேருந்து எவ்வளோ போனஸ் நான் வந்து கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற டீட்டெயில் தான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வெப்சைட்லேருந்து எனக்கு பேமெண்ட் அப்படிங்கிற ரிசீவ் ஆயிருந்துச்சு. ஸோ அது வந்து எனக்கு மெசேஜாக வந்துருந்துச்சு. அதை அப்படியே நான் லைவாகவே காமிக்கேன். ஒரு ரெண்டு வெப்சைட்லேருந்து பேமெண்ட் வந்துருந்துச்சு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா மாண்டலஸ் அப்படிங்கிற வெப்சைட்டில் நான் வந்து வித்ரா கொடுத்திருந்தேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா டாடா ஸ்டீல் அப்படிங்கிற வெப்சைட்டில் நான் வித்ரா கொடுத்திருந்தேன். ஸோ ரெண்டுத்துலேருந்து பேமெண்ட் வந்திருக்கு. இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ அதாவது 473 334 ரூபாயும் வந்து பேமெண்ட் அப்படிங்கிறது ரிசீவ் ஆயிருக்கு, ஓகேங்களா? இந்த ரெண்டு வெப்சைட் நல்லாவே ரன் ஆயிட்டு இருக்கு. அடுத்ததாக வந்து மகேந்திரா வெப்சைட். ஸோ அதுலேயும் நான் பேமெண்ட் அப்படிங்கிறது வித்ரா பண்ணியிருந்தேன். ஸோ அதுலேயும் பேமெண்ட் அப்படிங்கிறது எனக்கு ரிசீவ் ஆயிருந்துச்சு. பட் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் தான் அது செக் பண்ண முடியுதே தவிர நம்மளுக்கு மெசேஜாக வரல, ஓகேங்களா? ஸோ அதுலேயும் பேமெண்ட் அப்படிங்கிறது ப்ராப்பராக ரிசீவ் ஆயிருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நான் ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் பற்றின டீட்டெயில் தான் சொல்ல போகிறேன். இதில் நீங்கள் ஜாயின் பண்ண அப்படின்னா எனக்கு டெலிகிராம்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். ஸோ அதே போல் லிங்க் வந்து ஓப்பன் லிங்க் கிடையாது. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் தான் கேட்டு வாங்கிக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். என்னோட சைட்லேருந்து எவ்வளோ போனஸ் கொடுக்குங்கிறதையும் சொல்கிறேன். வெப்சைட்டோட பெயர் பார்த்தீங்க அப்படின்னா எல்ஜி அப்படிங்கிறது லாங் டேர்ம் வெப்சைட்டாக ரன் ஆகக்கூடிய வெப்சைட்டு. பட் நான் இதில் சஜஸ்ட் பண்ணக்கூடிய பிளான் பார்த்தீங்க அப்படின்னா 600 ருபீஸ்க்குள்ள பிளான் தான் சஜஸ்ட் பண்ணுறேன். அந்த பிளான் நீங்கள் எடுக்கீங்க அப்படின்னா டெய்லி இன்கம் உங்களுக்கு 28 ருபீஸ் அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் கிடைக்கும். நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணுறீங்க, இந்த 600 ருபீஸ் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 110 ருபீஸ் அப்படிங்கிறது கம்பெனி சைட்லேருந்து கிடைச்சிரும். என்னோட சைட்லேருந்து 100 ருபீஸ் அப்படிங்கிற ஆஃபர் கொடுத்துருவேன். அது போக உங்களுக்கு ஒரு ஸ்பின் வந்து அவைலபிளாக கிடைக்கும். வித்ட்ராவல் பார்த்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் 1 to 2 டேஸில் சொல்லுவேன், ஓகேங்களா? சப்போஸ் அந்த நாளுக்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆகலை அப்படின்னா நம்ம வந்து மேனேஜரை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு லிங்க் வேணும் அப்படின்னா டெலகிராம்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்கேன். எனக்கு நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து அதை பற்றினா ஃபுல் டீட்டெயிலை கொஞ்சம் பார்த்துடலாம். வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான வெப்சைட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வீக்லி சேலரி, மந்த்லி சேலரிலாம் அவைலபிளாக இருக்குது. சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். எனக்கு கீழே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பிளான் 600 ரூபாக்குள்ள பிளான் தான் எடுக்க சொல்கிறேன். ஸோ இதுக்கு மேலே யாருமே எந்த ஒரு பிளானும் எடுக்க வேண்டாம். அப்படி நீங்கள் எடுத்து லாஸ் ஆனீங்க அப்படின்னா நான் எதுவுமே பொறுப்பாக முடியாது. பொறுப்பாக முடியாது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ப்ளீஸ் எடுக்காதீங்க. எனக்கு கீழே ஜாயின் பண்ணி லாஸ் ஆனீங்க அப்படிங்கிற மாதிரி வேண்டாம். இந்த 600 ருபீஸ்க்குள்ள பிளானை மட்டும் எடுத்துக்கோங்க. என்னோட சைட்லேருந்து 100 ருபீஸ் போனஸ் எல்லாத்துக்கும் நான் கொடுப்பேன், ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி சைட்லேருந்து 110 ருபீஸ் அப்படிங்கிற போனஸ் கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டேவே உங்களால் 210 ருபீஸ் அப்படிங்கிறது ரெக்கவர் பண்ணிட முடியும். பேலன்ஸ் 400 ருபீஸ் தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிற நல்லாவே கிடைக்கும். டோட்டலாக 1056 ருபீஸ் அப்படிங்கிறது ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு சின்ன கேல்குலேஷன் போட்டு பார்த்துடலாம். நீங்கள் என்கிட்ட 600 ருபீஸ் வந்து பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க. அதில் கம்பெனி சைட்லேருந்து 110 ருபீஸ் அப்படிங்கிற போனஸும் என்னோட சைட்லேருந்து 100 ருபீஸ் அப்படிங்கிற போனஸும் கிடைச்சிட்டுனா 390 ருபீஸ் தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டோட்டல் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா 1065 ருபீஸ், ஓகேங்களா? ஸோ அது போக நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் போக நீங்கள் இதில் சுலபமாக 600 ரூபா கிட்ட ப்ராஃபிட் அப்படிங்கிற எடுக்கலாம். எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், ரொம்ப ஈஸியாகவே 600 ரூபா அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் உங்களால் எடுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இது போக என்னெல்லாம் இன்கம் இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்த்துடலாம். லெவல் கமிஷன் இருக்குது, ஓகேங்களா? உங்களோட ஃபஸ்ட் லெவலில் இருக்காங்கன்னா 10% கிடைக்கும், செகண்ட் லெவல்னா 5% கிடைக்கும், தேர்ட் லெவல்னா 2% அப்படிங்கிற இன்கம் கிடைக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்விடேஷன் போனஸ் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இன்னைக்கு ஒரு நபரை இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா 100 ருபீஸ் கிடைக்கும். அதே நாளில் ரெண்டாவது நபரை இன்வைட் பண்ணும்போது 150 ரூபாய் கிடைக்கும். அதே நாளில் மூணாவது நபரை இன்வைட் பண்ணும்போது 200 ரூபாய் கிடைக்கும். அது போக எக்ஸ்ட்ரா போனஸாக உங்களுக்கு 150 ரூபாய் கிடைக்கும். அதே நீங்கள் ஃபோர்த்து மெம்பரை நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்கன்னா 100 ரூபா தான் கிடைக்கும் அதே நாளில், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன இன்விடேஷன் போனஸ் வந்து 600 ரூபா பிளானுக்கு நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஓகேங்களா? நான் அதை தான் மெயினாக வச்சு பேசிகிட்டு இருக்கேன், மற்றதை வச்சு பேசலை, ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இதில் உள்ள இன்விடேஷன் போனஸ் டீட்டெயிலும் டீம் கமிஷன் டீட்டெயிலும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீக்லி சேலரிங்கிறது அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருந்தா அது சூப்பரானது. நான் சொல்கிற பாருங்கள். டேரெக்டாக உங்களுக்கு கீழே இந்த வீக்கில் 3 பேரை நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் அந்த இன்விடேஷன் போனஸ்லாம் கிடைக்கும், டீம் கமிஷன்லாம் கிடைக்கும். அது போக எக்ஸ்ட்ராவாக இந்த 200 ருபீஸ் அப்படிங்கிற கிடைக்கும். அதே 5 பீப்புளை நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க இந்த வீக்கில், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து டியூஸ்டே ஆகுது, நெக்ஸ்ட்டு சண்டேக்குள்ளே இந்த ஒர்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும். 5 பீப்புள் இன்வைட் பண்ணியிருக்கீங்கன்னா 400 ரூபா கிடைக்கும். 10 பீப்புள் இன்வைட் பண்ணியிருக்கீங்கன்னா 1000 ருபீஸ், 20 பீப்புள் இன்வைட் பண்ணியிருக்கீங்கன்னா 2200 ருபீஸ், 30 பீப்புள் இன்வைட் பண்ணியிருக்கீங்கன்னா 3500 ருபீஸ் அப்படிங்கிற சேலரி கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டேக்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும். மண்டே மார்னிங் வந்து மேனேஜருக்கு நம்ம மெசேஜ் பண்ணி இந்த வீக்லி சேலரியை நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரி அவைலபிளாக இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி அப்படின்னா பி லெவலில் உங்களுக்கு 5 பேர் இருக்கணும், சி அண்ட் டி ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு 15 பீப்புள்ஸ் இருந்தால் பர்சனல் மந்த்லி சேலரியாக 1000 ருபீஸும் டீம் மந்த்லி சேலரியாக 1000 ருபீஸும் தராங்க. அதே டேரக்டில் பார்த்தீங்க அப்படின்னா 10 பீப்புளும் சிஎன்டியில் 100 பீப்புளும் இருக்காங்க அப்படின்னா 6000 ருபீஸ் ப்ளஸ் 6000 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு 12,000 ருபீஸ் அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் உங்களால் எடுக்க முடியும். ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஓகேங்களா? ஸோ உங்களால் மந்த்லி சேலரி டார்கெட் பண்ண முடியலைன்னா கூட நீங்கள் வந்து வீக்லி சேலரி டார்கெட் பண்ணுங்கள். போத் இன்விடேஷன் போனஸும் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி சேலரியும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ரெஃபரல் பண்ணணும், நீங்கள் வந்து நல்ல பெரிய டீமை க்ரியேட் பண்ணி நீங்கள் வீக்லி சேலரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா என்ன மாதிரி போனஸுங்கிறது பீப்புள்ஸ்க்கு கொடுங்க. ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியான மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. லிங்க் வேணும் அப்படின்னா என்னோட சேனல் டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறதை கொடுத்துருக்கேன். டெலகிராம் ஆர் இன்ஸ்டா எதில் வேணால் மெசேஜ் பண்ணலாம். நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணி லிங்க் வாங்கிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து இன்வேலிட் மெம்பர்ஸ் வந்து அலோட் கிடையாது. அப்படி இன்வேலிட் மெம்பர்ஸ் அலோவ் பண்ணுறோம் அப்படின்னா ஐடியை வந்து ஆக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் பண்ண முடியாது. ஸோ அதனால் டேரெக்டாக மெசேஜ் பண்ணி லிங்க் வாங்கிக்கோங்க. நல்லா ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில வெப்சைட் பற்றி சொல்கிறேன். மகேந்திரா நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. அடுத்ததாக டாடா ஸ்டீல் நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் சொல்கிற எல்ஜி வந்து 2 வீக்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ இதுவும் நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏஎஸ்எம்எல்லும் நல்லா ரன் ஆகிட்டு இருக்குது. அதில் ஆட் பேக் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோ போடுவேன், பார்த்துக்கோங்க. ஸோ இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys.